வினை வினாக்களை வினவி அதற்குரிய தீர்வுகளை அகத்தியன் ஆசியாக வழங்கிய பின் நடு நிசி பகல் உணவுக்கு செல்ல அகத்தியன் அருள்கட்டளை இடுகின்றோம்.
சரி, ஒவ்வொரு ஆளாக வாங்க, நீங்கள் வாங்க. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலை பிரவாகமாய் அகத்தியன் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகாசபை என்பது நல் ஞானத்தை பரப்புகின்ற அகத்திய ஞான பட்டறையாக விளங்கிய பொழுதும் யாம் உரைத்தவாறு பல்வேறு மானிடர்கள் இகலோகத்தில் பல்வேறு பட்ட பிரச்சனைகளோடு அவரவர்களுக்குரிய தேடல்களோடு இடர் இன்னல்களோடு வலம் வருகின்றார்கள். அதன் சாராம்சம் ஒட்டுமொத்தமாய் யாம் உரைத்து விடுகின்றோம். கர்ம வினையின் ஒட்டுமொத்த வடிவங்கள் பிணிகளாகவும் இடர்களாகவும் இன்னல்களாகவும் தன்னை சார்ந்தோரையும் தன் வழி வருவோரையும் வாரிசுகளையும் வாட்டிக் கொண்டிருக்கின்றது என்பது உண்மையான ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற இறை தொடர்பாளர்களாக இறையாளர்களாக இருப்பவர்களுக்கு நிச்சயம் புரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்துணையும் கர்ம வினைகள் தொடர்பு படுத்தப்பட்டவையே. அத்தகைய இடர் இன்னல்களை நீக்குகின்ற பாவ சாப விமோசன நிலைகளை நீக்குகின்ற வல்லமை படைத்தவர்கள் சித்தர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நொடிப்பொழுதில் ஒரு அணுப்பொழுதில் அவரவர்கள் சரணாகதி நிலைகளுக்குள்ளிருந்து அவர் ஆற்றல்களுக்குள்ளிருந்து எடுத்து அவரவர்கள் வினைகளை வேறறுக்கின்ற அத்தகைய வல்லமை படைத்தவர்கள் சித்தர்கள் மட்டுமே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் உரைக்கும் உரையை, விஸ்வாமித்திரன் உரைக்கும் உரையை, பாம்பாட்டி உரைக்கும் உரையை, உரைக்குள் இருக்கும் அத்தகைய கட்டளையை சிவம் ஏற்றே ஆக வேண்டும் என்பது நிதர்சனம் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு யாம் கட்டளையிடுகின்ற பொழுது அத்தகைய கட்டளைக்குரிய அற்புதமான அத்தகைய சூழலுக்குள் ஆகம நெறிமுறைக்குள் அகத்தியன் கூறிய ஆகம நெறிமுறைக்குள் அமர்ந்தவன் எம்மோடு பயணப்பட வேண்டும். பிரபஞ்ச மகா சபையோடு நிச்சயம் பயணப்பட வேண்டும். சித்தனை வாழும் குருவாக ஏற்று பயணப்படுவது என்பது தினமும் அத்தகைய வண்டல் வனம் சென்று வர வேண்டும் என்பது அர்த்தமல்ல. சபையை நாடி சபையை நினைந்து அகத்திய நாமத்தினை உள்ளூர உச்சரித்து பிரம்ம முகூர்த்த வேளைகளில் தவம் கண்டு அன்பு என்னும் நிலையை கடைப்பிடித்து காமக்ரோத லோப மதமாச்சரியம் என்னும் நிலைகளிலிருந்து படிப்படியாக வெளிவந்து ஒருவன் நல் மனிதனாக வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் கர்ம வினைகள் அகத்தியன் சொல் கேட்டு சிவத்தால் வேறறுக்கப்படும் என்று அகத்தியன் உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய.
இதுவே நிதர்சனம், நித்தியம் நடந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்ச மகா சபை பொறுத்தவரை சாட்சிகள் சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
பிரபஞ்ச மகா சபையிலிருந்து வருகின்ற அனுக்கிரக ஆச்சார நிலைகளை கடைபிடிக்கின்ற பொழுது அவர்களுக்குள்ளிருந்து எழுகின்ற சிவ தவ வல்லமையால் அவர்கள் வினைகள் வேரறுக்கப்பட்டதற்கு அகத்திய பிரபஞ்ச மகா சபை சீடர்களே சான்று. ஆங்காங்கு நாடு ஆழி நகரம் தாண்டி அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களும் சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதனை ஒரு எடுத்துக்காட்டு நிகழ்வாக அகத்தியன் உரைத்து நிச்சயம் சரணாகதி அடைபவனுடைய இடர் இன்னல் தீர்க்கப்படும் என்பது அகத்தியன் இடுகின்ற கட்டளையாய் சிவம் இடும் ஆற்றும் பணி என்று அகத்தியன் உரைத்து அமர்ந்து உம் வினை வினாவை தொடுக்க சீடனே.